அப்போ நான் இந்த சர்ச்சுக்கு வந்து ஒரு டூ இயர்ஸாக வந்துக்கிட்டு இருக்கேன் நினைக்கிறேன். எங்கள் அம்மா வீட்டுக்கு வரப்பெல்லாம் நான் இங்கே வருவேன். அப்போ இந்த வருஷம் மட்டும்தான் கொஞ்சம் கண்டினியூஸாக நான் வந்துக்கிட்டு இருக்கிறேங்க. இப்போ எங்கள் அம்மா வீட்டில் ஸ்டே பண்ணி கொஞ்ச நாள் நான் இருந்தேன். நிறைய பேத்துக்கு தெரியும் எங்கள் அம்மா வீட்டில் தான் நான் இருந்தேன்னு. அப்போ வேலை இல்லாமலாம் இருந்தேன். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு எனக்கு, என்னடா செய்ய போகிறோம் அப்படின்னு எனக்கு தெரியல. பாஸ்டர்கிட்ட சொல்லுவேன், அக்காட்டையும் சொல்லுவேன், என்ன செய்யுதுன்னே தெரியல அப்படின்னு. அப்போ ரெண்டு மாசமா வேலை தேடிக்கிட்டு இருந்தேன், வேலையே எனக்கு கிடைக்கல. அப்போ பாஸ்டர் சொன்னார் என்கிட்ட, நீங்கள் ஒரு வாரம் நீங்கள் கண்டினியூஸாக சர்ச்சில் வந்து ப்ரே பண்ணுங்கம்மா அப்படின்னு சொன்ன, பைபிள் ஸ்டடீஸ்க்கு வாங்க அப்படின்னாரு. அந்த பைபிள் ஸ்டடீஸ்க்கு ஒரு வாரம் வந்தேன். எனக்கு சரியா பைபிள் படிக்க தெரியாது, ப்ரே பண்ண தெரியாது, ஒன்றும் செய்ய தெரியாது. ஆனால் இருந்தாலும் அவங்க சொன்ன மாதிரியே வந்து நான் செய்வேன். எட்வினா சொல்லுவாங்க, பா அக்கா சொல்லுவாங்க, பாஸ்டர் சொல்லுவார், இது மாதிரி செய்யுங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் செய்வேன். செஞ்சு அந்த வித்தின் அந்த ஒன் வீக்குள்ளேயே வந்து ஒரு ஏழாம் மாதம் போல் அப்ளை பண்ணியிருந்தேன். அது வந்து அந்த ஒன்பதாம் மாதம் போல் எனக்கு மறுநாளே வந்து வேலை ஜாயின் பண்ணுங்கன்னு சொல்லி எனக்கு கால் பண்ணி வந்து கூப்பிட்டாங்க. ஸோ அப்போ வேலை விஷயம் வந்து செட்டில் ஆயிருச்சு. செட்டில் ஆன கையோட வீடு தேட ஆரம்பித்தோம். சரி, அம்மா வீட்டிலேருந்து நம்ம அடுத்தது வேறு வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு வீடு தேட ஆரம்பிச்சோன்னா கையில் ஒரு அஞ்சு காசு இல்லை. நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தோம், ஆனால் கையில் காசு இல்லை. என்ன செய்ய போகிறோன்னு தெரியலன்னு அக்காட்டையும் பாஸ்டர்ட்டையும் தான் சொல்லிட்டு இருப்போம். அவங்க சொன்னாங்க, அதெல்லாம் பாஸ்டர் சொல்லுவார், எல்லாம் கரெக்டாக நடக்குமா, கரெக்டாக நடக்கும், நீங்கள் ப்ரே பண்ணுங்க ப்ரே பண்ணுங்கன்னு. அப்போ எனக்கு எப்படி ப்ரே பண்ணுறதுன்னு தெரிலனாலும் நான் ஒன்னே ஒன்று சொன்னேன், எல்லாமே உங்ககிட்ட கொடுத்துட்றேன்ப்பா, நீங்களே எல்லாத்தையும் பார்த்துக்குங்க, எனக்கு எப்படி செஞ்சு எப்படி போகிறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி இல்லை யார்கிட்டலாம் காசு கேட்க போகிறேன், வீடுலாம் கிடச்சிச்சு, ஆனால் கையில் காசு இல்லை. யார்கிட்ட காசு கேட்க போகிறோம், லிஸ்ட்லாம் போட்டு வச்சிருப்பேன், யார் யார்கிட்ட நம்ம பிஞ்சாம் பண்ணணும் இந்த காசு வீடு எடுக்கிறதுக்குன்னு. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு வேலையும் கொடுத்தாரு, வேலையும் கிடச்சிச்சு, சம்பளத்தையும் எடுத்து பாசை எடுத்து வச்சு அந்த காசை நீங்களே போட்டு செய்யுங்கம்மா அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி யார்கிட்டையுமே கடன் வாங்காமல் என் சொந்த காசுலேயே போட்டு அந்த வீடை வந்து டிபாசிட் கட்டி நான் அந்த வீடை எடுத்தேன். அப்புறம் எனக்கு பர்சனலாக வந்து எனக்கு வாய் திறந்து பேசுறதுக்கே கொஞ்சம் பயமா இருக்கும். ஆனால் வந்து இப்போதான் கொஞ்ச நாளாக கொஞ்சம் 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 பேச ஆரம்பிச்சிருக்கிறேன். ஸோ நன்றி, thank you.
உடம்பெல்லாம் ஸ்கின்ல ரத்தம் வடியும். Blood will just come out of the skin, you know.
போய் பார்க்குற சமாளிமே அவ்வளோ துறவாக இருந்துச்சு, அவ்வளோ வேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த கை இதில் நடுவில் பொழந்து ரத்தமும் சலமும் வருது. ப்ரே பண்ணோம், அவங்களுக்கு நல்லா போச்சு, நல்லா போச்சு, சுத்தமாச்சு.
நம்ம அம்மா கேட்டு பாருங்க. அப்படியாக ஆண்டவர் ஆனா சுகபத்திரமா இருக்கான். Hallelujah, praise the Lord.
சொன்னா, பாஸ்டர் என் வீட்டில் ஒரு பிரச்சனை இருக்குது, எனக்கு ஆப்ரேஷன் அளவுக்கு போகிறாங்க. நேற்று நான் ஜோம் பண்ணுறேன், நாளைக்கு எனக்கு அப்பாயின்மெண்ட். ஸோ நான் போகிறேன், அந்த ஸ்கேனில் நான் பார்க்குறேன், என்கிட்ட அந்த கட்டி இல்லை என் வயிற்றுல. டாக்டர் என்கிட்ட கேட்குறாரு, எங்கம்மா அவ்வளோ பெரிய சிஎம் செவன் சிஎம் கட்டி இருந்துச்சு, எங்கே போச்சு அப்படின்னு. நான் அப்படியே முழிக்கிறேன், உண்மையா பொய்யான்னு. நான் ஸ்கேன் பார்க்கணும் சொன்னேன். நான் இதுக்கு முன்னுக்கு இந்த ஸ்கேன் அவ்வளோ பெருசாக இருந்துச்சு, இப்போ பார்க்குறேன் ஒரு கட்டி கூட இல்லை.
இயேசு கிட்ட ஒருத்தன் வந்தா ஆண்டவர் அவனை சும்மா அனுப்ப மாட்டாருங்க. ஏதாவது ஒரு காரியத்தை செஞ்சுட்டு தான் அனுப்புவாரு. If you come to Jesus, he will not send you empty handed. God will definitely do something wonderful. The power of God will touch you. It will make something new in you. Hallelujah.